Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with me. So வாங்க வெனஸ்டேயோட ஃபுல் டே vlog பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஃபுல் டே vlog போட்டே. Because வந்து ஹரிபரியாக வந்து டேஸ் எல்லாமே இப்போ ரன் ஆகிட்டுருக்கு. சஷ்வந்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதுனால வந்து நிறைய ஹோம் ஒர்க் இந்த மாதிரிலாம் இருக்கனால வந்து என்னால் லாங் வீடியோ ரொம்ப போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு வெனஸ்டே வந்து மார்னிங்லேருந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மார்னிங், ஆஃப்டர்நூன் அண்ட் டின்னர் வரைக்கும். ஸோ மாவு சுத்தமாக காலி ஆகிட்டு, முன்னாடி நாள் ஷார்ட்ஸே பார்த்துருப்பீங்க, மாவு காலி ஆகிட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு மாவு ரெடி பண்ணி நான் அந்த தோசை ஊற்றினேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மாவுக்கு வந்து அரைக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு லன்ச் ப்ரிப்பரேஷன் பண்ணேன் காஃபி குடிச்சிக்கிட்டே. இல்லை எப்போவுமே மாவு அரைச்சேன் அப்படின்னா லன்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாட் ரெசிபி தான் வைப்பேன். ஸோ that வந்து நம்ம வந்து கொஞ்சம் பேர்டன் நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். நம்ம வந்து லஞ்சும் வந்து ஹெவியாக பண்ணி மாவும் அரைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தான் வந்து ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும் இல்லையா. ஸோ லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாட் ரெசிபி தான். ஜீரா ரெசிபி, ஜீரா ரைஸும் அண்ட் சைட் டிஷ்ஷாக வந்து உருளைக்கிழங்கு வறுவல். அதுக்கு உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க குக்கரில் ஒரு விசில். அதுக்கப்புறமா ஒரு பேனில் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி கடுகு உளுந்து போட்டுட்டு வெங்காயம் போட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி ஆட் பண்ணி அதுக்கப்புறம் சால்ட், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் நல்ல ஸ்பைஸியாக இருந்தால் தான் ஹஸ்பண்டுக்கு பிடிக்குங்கிறதுனால ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கை கட் பண்ணி போடுங்க. எனக்கு இந்த மாதிரி கட் பண்ணி பழகிருச்சு. ஸோ அதனால ஏன்னா எனக்கு கட்டிங் நம்ம வேக வச்சு தோல் உரிச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும் இல்லையா. ஸோ கட்டிங் போர்டில் வச்சு எனக்கு கட் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால தான் நான் டைரெக்டாக கட் பண்ணிட்டேன். பட் அந்த மாதிரி யாரும் ரிஸ்க்காக பண்ணாதீங்க. நான் பண்ணும்போது வந்து ஹஸ்பண்டே திட்டுவாங்க ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னு. பட் என்னோடய நைஃப் வந்து ஷார்ப்பு சுத்தமாக இல்லை. ஸோ அதனால தான் ஓகே அப்படின்னு பழகிட்டுன்னு சொல்லி நான் பண்ணுறேன். ஸோ இதை பார்த்துட்டு யாரும் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. Because safety தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா. சரி வாங்க, ஜீரா ரைஸும் ரெடி ஆயாச்சு. டாப்பிங்ஸ்க்கு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனியன் வந்து நான் எண்ணெயில் அப்படி இல்லைன்னா கீழே வந்து நல்லா வந்து முறுமுறுன்னு வறுத்து வச்சுருந்தேன், அதை தான் ஆட் பண்ணேன். ஸோ லன்ச் ரெடி ஆயாச்சு. ஒரு பக்கம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி தான் நான் ஃபஸ்ட்டு அரைப்பேன். அதை அரைச்சி முடிச்சுட்டு உளுந்தும் போட்டு விட்டேன். ஸோ இந்த பக்கம் அப்படியே லஞ்சையும் பேக் பண்ணியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரெட் ஆம்லேட் பண்ணிக்கிட்டேன். Because மாவு இல்லை இல்லையா, ஸோ ப்ரெட் ஆம்லேட் கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு ப்ரெட் ஆம்லேட் டக்குன்னு போட்டாச்சு. ஸ்நாக்ஸுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சிட்டேன் சஷ்வந்துக்கு. Because அவர் கொய்யா மாதுளை பழம்லாம் வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டான். இன்னொன்று பெருசாக அதெல்லாம் விரும்ப மாட்டார். வீட்லேயுமே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட வைப்பேன். ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ் பேக் பண்ணி கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் அமிச்சாச்சு. அமிச்சிட்டு நானும் பிரேக்ஃபாஸ்ட் முடித்தேன். அதுக்குள்ளே வந்து எனக்கு உளுந்தும் அரைப்பட்டாச்சு.
ஸோ உளுந்து எடுத்து நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது கிரைண்டரில். ஸோ அது அது வந்து போய் சரி பண்ணணும். பட் அதுக்கான டைம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் உளுந்து வந்து அரைப்படாது ஒழுங்காக. ஸோ கொஞ்சம் கை வச்சு தள்ளி விட்டுட்டோம், ஒரு ஏதாவது ஒரு குச்சி மாதிரி வச்சு ஏதாவது தள்ளி விட்டுட்டே இருக்கணும். ஸோ மாவெல்லாம் அரைச்சி சைடாக எடுத்து வச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு சஷ்வந்தை பிக்கப் பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு. லஞ்சு சாப்பிட்டுட்டு தான் எப்போவுமே நான் போவேன். ஸோ கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் சீக்கிரமாக முடிக்கவும் ரிலாக்ஸாகவே உட்காந்து நான் லஞ்சு சாப்பிட்டேன். ஜீரா ரைஸ் அண்ட் உருளைக்கிழங்கு வறுவல். லஞ்சு சாப்பிட்டுட்டு நான் கிளம்பியாச்சு. வெயில் பார்த்தா பயங்கரமாக இருக்குங்க. இந்த வீக் ஃபுல்லாகவே வெயில் பயங்கரமாக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். அடிக்கிற வெயிலுக்கு சாயந்தரமானால் மழை பெய்யும்னு பார்த்தா மழையும் வர மாட்டேங்குது. வெயில் கொளுத்தி எடுக்குது. அதனால தான் கண்டிப்பாக கொடை சஷ்வந்துக்கு கேப் எடுத்துக்கிறேன் நான். Because கொடை இல்லாமல் வெளியே போகவே முடியல. அப்படியே சுட்டெரிக்கிற வெயிலும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மே மாதம் வெயில் மாதிரி அடிக்குது. சஷ்வந்தை பிக்கப் பண்ணிட்டு வந்தாச்சு. அவர் பாருங்க அப்படியே தொப்பை தொப்பையாக நனைஞ்சு வருவான். ஸோ நம்மளாவது வந்து அப்படியே தொடச்சிப்போம், ஏதாவது பண்ணிப்போம். பட் குழந்தைங்க அப்படியே தான் உட்காந்துருப்பாங்க. ஸோ எப்போவுமே ஸ்கூலில் இருந்து வந்த உடனே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு துண்டு எடுத்து நல்லா அவனோட மெயினாக வந்து குழந்தைங்களோட தலைமுடியை தான் ஃபஸ்ட்டு நம்ம தொடச்சி வேணும். Because அப்படியே அந்த வேர்வை கோர்த்து அவங்களுக்கு சளி பிடிக்கும். அண்டு சொல்வாங்க, வேர்வை சளி பிடிச்சதுன்னா டக்குன்னு வந்து அந்த சளி போகாது. ஸோ நீங்கள் வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாலே, இல்லை குழந்தைங்க விளையாடிட்டு வந்தாலும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வேர்வையை நல்லா தொடச்சி விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜில் சாக்லேட் இருந்தது, அதை உட்காந்து சாரு பங்கு பிரிச்சுட்டு இருந்தார். நானும் வந்து கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தேன். அவன் தூக்கமே வரலன்னு சொல்லிட்டான். எனக்கு என்னமோ தெரில, வெயிலில் போயிட்டு வந்தது ரொம்ப டயர்டாக இருந்தது. ஸோ கொஞ்சம் நேரம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வந்து அவர் என்ன, நானும் உட்காந்துருந்தேன். அப்படியே அந்த சேரில் உட்காந்தா போதும் வந்து சாரும் மடியில் உட்காந்துக்குவார். உட்காந்துட்டு என்னென்ன ஹோம்ஒர்க் இருக்குது அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு இருந்தார். அட் டைம்ஸ் வந்து நான் ஒரு குட்டி தூக்கம் போடும்போது டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். பட் சில சமயம் அவனுக்கு பிடிக்கல, ஏதாவது சே அவனுக்கு பிடிச்சது எதுவும் டிவியில் போடலை அப்படின்னா அவ்வளோதான். அந்த குட்டி தூக்கம் வந்து எனக்கு வந்து அப்படி வந்து சொதப்புற அளவுக்கு பண்ணிடுவார். எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் தூங்கினா போதுங்க இந்த மாதிரி டயர்டாக இருக்கும்போது. அதுக்கப்புறம் full whole day remaining of the day வந்து நான் பிரிஸ்காகிடுவேன். அது வெயில்னால அந்த டயர்ட் தான். ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸாக காஃபி, டீ, சஷ்வந்துக்கு பால் இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ண வச்சுட்டு டின்னர் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலி என்னன்னு தெரில, இந்த வாட்டி வந்து அடிக்கிற வெயிலுக்கு மாவு நல்லா பொங்கி வந்திருக்கணும். பட் என்னன்னு தெரில, நான் இந்த வாட்டி அரிசி வேறு கடையில் வாங்கினேன். அரிசியில் ப்ராப்ளமாக என்னங்கிறது எனக்கு தெரியல. மாவும் பெருசாக காணலை. இன்னொன்று நல்லா வந்து புளிச்சு பொங்கி வந்தால் தானே நம்ம வந்து இட்லி ஊற்றுனா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இட்லி ஊற்ற வேணான்னு சொல்லிட்டு நான் தோசையே வந்து ஊற்றிட்டேன். சார் வந்து குட்டி குட்டி தோசை கேட்டார். ஸோ தோசை ஊற்றிட்டு அப்படியே சட்னியும் ரெடி பண்ணிவிட்டேன். சட்னி வதக்குன சட்னி நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். தக்காளி, வெங்காயம், வரமிளகாய், தேங்காய் இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அரைச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்னொரு ஒரு டிப்பை, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி தட்டில் பிளாஸ்டிக், இது ஸ்ட்ராங் பிளாஸ்டிக் தான், இந்த மாதிரி இதிலெல்லாம் வைக்கும்போது சூடு ஆறுனதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸோ அவ்வளோதான், இதோட நம்ம வீடியோ முடியுது. அண்ட் இந்த ஃபுல் டே vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்த எல்லா நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் welcome to our family. Bye.